வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு வீட்டிலேயே கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உண்டான பாட்டி வைத்தியம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். மூணு பெரிய பல்லு பூண்டு, சின்ன பல்லாக இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு பல் எடுத்துக்கோங்க. முக்கால் இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு நாலு இலை வர்ற மாதிரி ஒரு சின்ன கொத்து கொத்தமல்லி இலை, அது போக ஒரு table spoon green tea leaves. Green டீயாக இல்லாமல் அந்த இலை மட்டும் இப்படி க்ரஷ் பண்ணி கிடைக்கும் காஞ்ச க்ரீன் டீ லீவ்ஸு, அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது போக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் கருப்பு மிளகு பொடி. முதல்ல இந்த பூண்டையும் இஞ்சியும் ஒன்றா சேர்த்து தட்டிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைக்க வேண்டாம், ஒரு கல்லுலேயோ இல்லைன்னா அம்மிலேயோ வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். முதல்ல பூண்டை தட்டிட்டு அது கூட இஞ்சியும் சேர்த்து தட்டி எடுத்துக்கணும். இந்த கஷாயத்தை வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஒரு மாதத்துக்கு குடித்தாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஒரு மூணு மாதத்துக்குலாம் குடிச்சிங்கன்னா நல்லா குறைஞ்சிடும். இப்போது நல்லா இஞ்சி பூண்டை தட்டியாச்சு. இதில் வந்து நான் ஒரு ரெண்டரை கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் நம்ம தட்டின இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு கூடவே வச்சிருந்த கொத்தமல்லி இலையும் பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். ரெண்டரை கப் தண்ணி வச்சது ஒரு கப் தண்ணியாக வத்துற அளவுக்கு இதை வந்து கொதிக்க விடணும். ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் பிடிக்கும் ஸ்டவ்வுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு கப்பாக வத்துனதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த உப்பு, மிளகு பொடி, க்ரீன் டீ லீவ்ஸ் இதையும் சேர்த்து ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த க்ரீன் லீவ்ஸை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிச்சா அது ரொம்ப கடுத்துரும். ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சுட்டா அந்த சூட்லேயே அந்த இலெல்லாம் வந்து நல்லா வெந்து அதுக்குண்டான இதெல்லாம் இறங்கிடும். அதில் அப்படி மூடி வச்சிருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து அதை வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிச்சா போதும். இது அப்படி ஒரு மூணு மாசம் வரைக்கும் கண்டினியூ பண்ணீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். கொலஸ்ட்ரால் லெவல்ல ஒரு மாசத்துலயே குறைய ஆரம்பிச்சிரும். நல்ல டிஃப்ரென்ஸ் வேணா தொடர்ந்து ஒரு மூணு மாசம் வெறும் வயிற்றுல குடிங்க. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.